ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. இப்போ திருக்கார்த்திகை பண்டிகை வரப்போகிறதுனால நான் அதுக்கான ஸ்வீட்ஸ்லாம் ரெசிபீஸ்லாம் செஞ்சு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நேற்று வந்து அப்பம் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை செஞ்சு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. அதுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மண்டை வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன். சிறுபருப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். நான் சிறுபருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நிறைய போடும்போது அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்கிறதுனால நான் சிறு சிறுபருப்பு நிறைய எடுத்திருக்கேன். சிறுபருப்பு வந்து முதல்ல கடாயில் போட்டு வெறுமனே ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. வேணால் அந்த சிறுபருப்பை அப்படியே பச்சை மாவோடு போட்டு பிசைஞ்சு அவிக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் நல்லா வறு வறு வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம அந்த கடாயிலேயே நான் கொஞ்சம் நெய் விட்டு இந்த சின்ன சின்ன தேங்காய் துண்டுகளை நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் துண்டுகளை வந்து தேங்காய் திருவி பச்சையாகவும் மாவோடு சேர்த்து போட்டு அவிக்கலாம். நான் நெய்யில் வறுத்து போட்டால் நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்கிறதுனால நான் வெயில் நெய்யில் வறுக்கிறேன். நெய்யில் வறுக்கிறது வந்து ஆப்ஷனல் தான், பச்சை தேங்காய் கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் மண்டை வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சி ஒரு கொதி தான் வரணும். அது வந்து பாகு இருந்து ஆயிரம் முருகிடக்கூடாது. கொதிச்சா போதும். தண்ணியில் கரைஞ்சி ஒரு கொதி வந்துட்டால் போதும். அதோடு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். நான் வந்து பாகு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா போதும். நான் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு தேவைப்படலாம். நீங்கள் வந்து எவ்வளோ பாகு எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா கூட போதும். அந்த பாகு முங்குற அளவுக்கு இருந்தாலே ஆனால் பாகும் இலகி தண்ணி வந்து சேரும். அதனால் பாக்க தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் நிறைய தண்ணி சேர்த்ததுனால கொஞ்சம் பாகு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ மாவு கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா போட வேண்டியது வரும். பாகு எடுத்தாச்சு. நல்லா அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் மாவும் மாவும் கலந்துக்கிட்டு பச்சரிசி மாவு, சிறுபருப்பு சிறுபருப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதை தேங்காயும் கொஞ்சம் சேர்த்துட்டு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எனக்கு நான் சொன்ன மாதிரியே கொஞ்சம் பாகு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு கொஞ்சம் சேர்த்து தான் நான் வந்து மாவு கிளறணும். அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பாகு மட்டும் தண்ணி விடுற மட்டும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து மாவு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த இந்த பக்குவத்துக்கு மாவு ரெடி பண்ணி வச்சு நல்லா பிடி கொழுக்கட்டையை கொஞ்சம் கையில் பிடிச்சி உருண்டையாகவோ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ பண்ணிக்கலாம். நிறைய பேர் இலையில கூட வச்சு அவிப்பாங்க. எங்கள் அம்மாலாம் இலையில வச்சு அவிச்சு தருவாங்க. இலை, பனை ஓலை, எங்கள் அம்மா ஊர் சைடெலாம் பனை ஓலையில் அவிப்பாங்க. நான் வந்து சும்மா கையிலேயே உருட்டி வச்சுட்டேன். இலைன்னா இங்கே வாழை இலை ஒன்று தான் கிடைக்கும். அதனால் அந்த பூவரசு இலை நினைக்கிறேன். பூவரசம் இலையில வந்து வ அவிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியலை அது எந்த இலைன்னு. அது என்ன இலைன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் அம்மா செய்வாங்க. இந்த மாதிரி நான் உருண்டையாக உருட்டிட்டு கை பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடி கொழுக்கட்டையும் உருட்டி வச்சுக்கிட்டேன். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. பக்குவமாக ஸ்வீட்லாம் கரெக்டாக இருந்தது. இந்த மாதிரி இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் நான். நீங்களும் இதே மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு திருக்கார்த்திகை திருநாளை நிறைய விளக்கேற்றி நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாய், டேக்.